புத்தர் காந்தி பிறந்த பூமியான இந்தியா அமைதி குறித்து பேசும்போது உலகம் அதை கேட்பதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். தமது பொது வாழ்க்கை பயணம் குறித்து பிரதமர் நரேந்திர மோடி புகழ்பெற்ற பாட்காஸ்டர் லெக்ஸ் ஃப்ரிட்மேனுடன் கலந்துரையாடிய நிகழ்ச்சி இன்று ஒலிபரப்பானது. இதில் பேசிய பிரதமர் தமது குழந்தை பருவம் மிகவும் வறுமையில் கழிந்ததாகவும் ஆனால் அதன் வேதனையை தாம் ஒருபோதும் உணர்ந்ததில்லை என்றும் கூறினார். தமது தந்தையின் தேநீர் கடையில் இருந்தபோது அங்கு வருபவர்களிடமிருந்து தாம் நிறைய கற்றுக்கொண்டதாகவும் அதை பொது வாழ்வில் பயன்படுத்தியதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். தாம் எங்கு சென்றாலும் இந்திய மக்களின் எண்ணங்கள் மற்றும் கனவுகளுடன் செல்வதாகவும் எந்த ஒரு உலகத் தலைவரை சந்திக்கும் போதும் 140 கோடி இந்திய மக்கள் சார்பிலேயே தாம் கைகுலுக்குவதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். இந்தியா அமைதியை விரும்புவதாகவும் பாகிஸ்தானுடன் அமைதிக்கான ஒவ்வொரு முயற்சியும் எதிர்மறையான விளைவுகளையே ஏற்படுத்தியதாகவும் பிரதமர் கூறியுள்ளார். இந்தியா அமைதி குறித்து பேசும்போது உலகம் அதை கவனிக்கிறது என்றும் பிரதமர் நரேந்திர மோடி குறிப்பிட்டுள்ளார். பிரபல ஒடியா கவிஞர் ராமகாந்த் ரத்தின் மறைவிற்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் நரேந்திர மோடி ஆகியோர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக எக்ஸ் வலைதளத்தில் குடியரசுத் தலைவர் வெளியிட்டுள்ள பதிவில் இந்தியாவின் இலக்கியத் துறையில் மிக முக்கிய நபராக திகழ்ந்தவர் ராமகாந்த் ரத் என கூறியுள்ளார். பத்மபூஷன் உள்ளிட்ட பல விருதுகளால் கௌரவிக்கப்பட்ட ராமகாந்த் ரத் ஒடியா இலக்கியத்திற்கு பெரும் பங்காற்றியுள்ளார் என தெரிவித்துள்ளார். ஒடியா இலக்கியத்திற்கு அவர் ஆற்றியுள்ள பங்களிப்புகளின் மூலம் இந்திய இலக்கியத்தை வளப்படுத்தியுள்ளார் என குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கூறியுள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில் ராமகாந்த் ரத் ஒரு திறமையான நிர்வாகியாகவும் அறிஞராகவும் தம்மை தனித்துவப்படுத்திக் கொண்டதாக கூறியுள்ளார். கவிதைகள் உட்பட அவரது படைப்புகள் சமூகத்தின் அனைத்து பிரிவினரிடையேயும் பிரபலமடைந்ததாகவும் அவரது மறைவு வருத்தமளிப்பதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். அவரது குடும்பத்தினருக்கு இரங்கலை தெரிவிப்பதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். இந்தியா நியூசிலாந்து இடையே விரிவான மற்றும் சுதந்திரமான தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்திற்கான பேச்சுவார்த்தைகள் தொடங்கியுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா வந்துள்ள நியூசிலாந்து பிரதமர் தலைமையிலான குழுவில் இடம்பெற்ற அந்நாட்டின் வர்த்தகம் மற்றும் முதலீட்டுத்துறை அமைச்சர் டாட் மிக்லே மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயலை சந்தித்து இருதரப்பு உறவுகள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். இதையடுத்து இரு நாடுகளிடையே விரிவான மற்றும் சுதந்திரமான தடையற்ற வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தைகள் தொடங்கியுள்ளதாக இரு நாடுகளும் கூட்டாக அறிவித்துள்ளன. இது இரு தரப்பினரிடையே பொருளாதார வர்த்தக உறவுகளை வலுப்படுத்தும் முக்கிய ஒத்துழைப்பிற்கான அடித்தளமாக அமைந்துள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் ஹிந்தி திணிக்கப்படுவதாக தவறான தகவலை கூறி மக்களை திசை திருப்ப முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முயற்சிப்பதாக மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தனியார் செய்தி நிறுவனத்திற்கு அளித்துள்ள பேட்டியில் மத்தியில் அமைந்துள்ள பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான அரசு கல்வி தொடர்பாக எந்த புதிய கொள்கையையும் கொண்டுவரவில்லை என்றார். மும்மொழி கொள்கை நீண்ட காலமாகவே உள்ளதெனவும் 2010ஆம் ஆண்டு மத்தியில் திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி இருந்தபோது மும்மொழி கொள்கை செயல்படுத்தப்பட்டதாக அவர் கூறினார். கடந்த 2020ஆம் ஆண்டு புதிய கல்விக் கொள்கை அறிமுகப்படுத்தப்பட்ட நிலையில் கடந்த 5 ஆண்டுகளில் இந்த பிரச்சனையை அவர்கள் எழுப்பாதது ஏன் என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். தற்போது தேர்தல் நெருங்கி வருவதால் மும்மொழிக் கொள்கையை ஒரு பிரச்சனையாக திமுக அரசு மாற்றியுள்ளதாகவும் அமைச்சர் கிஷன் ரெட்டி கூறியுள்ளார். 2026ஆம் ஆண்டுக்கான பத்ம விருதுகளுக்கான விண்ணப்பங்கள் அனுப்பும் நடவடிக்கை தொடங்கியுள்ளது. அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள குடியரசு தினத்தையொட்டி அறிவிக்கப்படும் பத்ம விருதுகளுக்கு விண்ணப்பங்களை அனுப்ப வரும் ஜூலை மாதம் 31ஆம் தேதி கடைசி நாளாகும். இந்த விண்ணப்பங்களுக்கான பரிந்துரைகள் ராஷ்டிரிய புரஸ்கார் தளத்தின் மூலம் ஆன்லைன் மூலமாக மட்டுமே பெறப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பத்ம விருதுகளில் பத்ம விபூஷன், பத்மபூஷன், பத்மஸ்ரீ ஆகியவை அடங்கும். உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பிரபல இசையமைப்பாளர் AR ரஹ்மானின் உடல்நிலை குறித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கேட்டறிந்தார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக வலைதள பதிவில், இசைப்புயல் AR Rahman உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள செய்தி அறிந்தவுடன் மருத்துவர்களை தொடர்பு கொண்டு அவரது உடல்நலன் குறித்து கேட்டறிந்ததாக கூறியுள்ளார். அவர் நலமாக உள்ளதாகவும் மருத்துவர்கள் தெரிவித்தது மகிழ்ச்சி அளிக்கிறது என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இதற்கிடையே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட AR Rahman சிகிச்சைக்கு பின் வீடு திரும்பியுள்ளார்.